திருச்சிற்றம்பலம்.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவருடன் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரளியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியே உள்ளதொரும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் வீடு எங்கனே மறுப்பேன் நின் விரக்கினையே. விரவும் புது மலரிட்டு நின் பாத வீரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வில்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாலே ஒல்கு செம்பட்டு உடையாலே ஒளிர் மதிச்செம் சடையாலே வஞ்சக நெஞ்சடையாலே தயுங்குநுள் இடையாலே எங்கள் பெண்மான் இடையாலே இங்கு என்ன இனி படையாலே உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புது மலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் வெல்லாம் தீர்க்கும் திருப்புரையால் திருமேனியே சிற்றடையும் வார்க்கு குங்கும உலையும் உலைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதி தகப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும் போது வேலினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பணி மொழியே. மொழிக்கு நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்ற தாழ்வெளியால் மதனை அளிக்கும் தலைவர் அழியா வீரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாலும் பரப்பரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமி ஏனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரையலர்த்தம் புறமன்று ஏறிய பொறுப்பில் வாங்கிய போதில்லையன் சிரமொன்று செற்றகையான் இடு பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவேனின் சேவடி சென்னி வைக்க துறக்கும் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கும் தர வந்து உடம்போடு உயர்வற்றறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. மருந்தாவக என் மன தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேலும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலை மெல்லிய நுண்ணிடை மின்னணை யாழை வீரி சடையோன் புள்ளிய மின்முல்லை பொன்னணை யாழை புகழ்ந்துமறை சொல்லிய வண்ணம் தோளும் அடி யாரை தோளும் அவர்க்கு பள்ளியம் அர்த்தல்ல வெண்பகட ஊரும் பதம் தருமே. பதத்தை உருகினின் பாதத்திலே மனம் பற்றி ஒந்தன் இதத்தை ஒழுக அடிமை கொண்டாயினியான் ஒருவர் மதத்தை மத மயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே நகையே திந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில் மூளை மானே முது கண் மூடு விளந்த பகையே பிறவியே பம்பே மலை மகள் என்பதனாம் மிகையே இவள் தன் தகமையே நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியார் விழி நீர்மல்கி மேல் புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அரு விழுந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தருப்பித்த அவர் என்ற அபிராமி சமயம் நன்றே நன்றே வருகினும் தீதே விலகினும் நன்னறிவது ஒன்றையும் இல்லை உனக்கென வரம் எனக்குள்ளவெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. கோமல்ல வள்ளியே அள்ளியும் தாமரை கோயிலில் வைக்கும் யாமல்ல வள்ளியை ஏதம் இல்லாலை எழுதறிய சாமல மேனி சகல கலாமயில் தன்னை தம்மான் ஆமளவும் தொழுவான் ஏழு பாருக்கும் ஆதிபரே. ஆதித்தேன் அம்புலி அங்கே கோபேரன் அமர தங்கோன் போதிர் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தைவந்த நின்னடி தாமரை சூடி சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கருத்ததங்கே. மெய் வந்த நெஞ்சில் அல்லல் ஒரு காலம் வீரர் கர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புக அறியாய் மட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பாட வீடை கோலையியல் மயிலாயிருக்கும் இமையாய் சலித்திட வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கையிலாருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குலையே. குலையே தழுவி ஒன்றே அம்தற் கமல் கொங்கை வள்ளி களையே பொருது திருநேடு தோளும் கரும்பு வெல்லும் விலையே பொரு திருவேரி அப்பானமும் வெண்ணகையும் உளையும் பொரு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிர்க்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியே அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளும் பூநீரத்தாலை பூவி அடங்க காத்தாலை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணியே தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் உய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
திருச்சிற்றம்பலம்.